ட்ரிங்க்ஸ் விஷயத்துல சுத்தமாவே நம்பவே கூடாது. என்ன பண்ண
அவனதான் ரெண்டு விடிய விடிய மூணு கோட்டை அடிச்சுட்டு இப்படி அசலாம எதுலையுமே நம்ப முடியாது ப்ரோ.
அவன் தான் மெயின்.
இங்க இருங்க, இதுல கூட நம்ப முடியாது ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸை எந்த விஷயத்துல நம்பக்கூடாது?
சாப்பிடுற விஷயத்துல,
அப்போ எனக்கு பாத்ரூம்ல.
சாப்பிடுற விஷயத்துல, சரக்கு அடிக்கிற விஷயத்துல நம்பவே கூடாது. என்னது
மெயின் அதுல நீ தானே மெயின்.
அவனதான் ரெண்டு விடிய விடிய மூணு கோட்டை அடிச்சுட்டு இப்படி அசலாம உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
அவன் தான் மெயின்.
இவன் தான் பாத்துக்கோ.
அது இந்த சைடுல உள்ளவங்க இருக்க மிக்சிங் ஓ ஃப்ரூட் வச்சு அடிப்பாங்க.
யாரு யாரு அடிச்சா?
என்னது என்னது ஈரா அடிச்சா?
அது பிரச்சனை இல்லை.
வேற
இவன் கஞ்சா பொறி பொம்பளை பொறுக்கி ஒரு புள்ளைய விட மாட்டான் ப்ரோ. நாக்க தாங்க மாட்டான்.
பாப்போம் ப்ரோ.
இல்ல இல்ல இல்ல,
பொம்பளை பொறுக்கி
ஒரு ஃபர்ஸ்ட் வந்தா பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி முதல்ல நம்பர் 1.
சரி சரி, ஒரு வருஷம் நான் லவ் பண்ணா சைட் அடிக்க, அது என்னோட தனிப்பட்ட விஷயம். நீ என்ன செய்யறாங்க?
பார்க்க ஆளு பூரா ஏன் ஆளுங்கிறான், பார்க்க ஆளு பூரா ஏன் ஆளுங்கிறான்,
நானும் சைட் அடிக்க, நானும் பார்க்க ஆளு
ஆன்டி ஆன்டி
பூரா ஏன் ஆளு.
பார்க்க ஆளு ஃபர்ஸ்ட் இயர்ல 10 பிள்ளை.
ரெயின்போ, ரெயின்போ முக்கியமா ரெயின்போ, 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 ரெயின்போ,
முக்கியமா ரெயின்போ. ரெயின்போ யாரு? ரெயின்போ யாரு? ரெயின்போ மதன்.
ரெயின்போ மதன்
உன் ஆள் வரல கைலாசம். வீடியோ எடுத்துக்கோங்க நல்லா.
இந்த காசு விஷயத்துல நம்பக்கூடாது. சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட் எல்லா விஷயத்துலயும் நம்புவீங்களா?
புரியல.
விஷயத்துல நம்ப கூடாது.
அப்புறம்
நீ சொல்லு. வேற காசு விஷயத்துல.
எதுலயுமே நம்ப கூடாது.
எதுலயுமே நம்ப கூடாது.
அவ்வளவுதான்.
சரக்கு அடிக்கிற விஷயத்துல
நம்ப கூடாது. வேற பொண்ணுங்க விஷயத்துல. அப்புறம்
அவ்வளோதான் ப்ரோ. அடுத்து காசு விஷயம் ப்ரோ, அதை நம்பவே கூடாது.
அதை நம்ப கூடாது.
தந்துட்டா திருப்பி வரவே வராது.
வேற என்னது சொல்ல, நேத்து கூட சரக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கி தர மாட்டேங்கான்.
கவலையா இருக்கும். அப்புறம்
பொதுவா எந்த விஷயத்துல நம்ப கூடாதுன்னா, ட்ரிங்க்ஸ் விஷயத்துல சுத்தமாவே நம்பவே கூடாது. என்ன பண்ணுவாங்கன்னா,
ஃபர்ஸ்ட்டு நாங்கள் ஊற்றி வச்சிருக்கிறதுக்குள்ளேயே அவன் எடுத்து குடிச்சிருவான். திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயே குடிச்சிருவான்.
இன்னொன்னு கழட்டி விட்டு போய் குடிச்சிடுவான்.
அதான்
போவான், நாங்க இங்க இருக்க அங்க இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பான். டக்குன்னு பார்த்தோம்னா, மாப்பிள்ள அங்க இருக்கேன்டா, வீட்டுல இருக்கேன்டா, வந்துடுறேன்டா வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவன் பார்த்தா குடிச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அங்க குடிச்சிட்டு நாங்க குடிக்க போகும்போது திரும்ப எங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கிறது.
எங்களோட ஜாயின்
அந்த விஷயத்துல சுத்தமா நம்ப கூடாது. இன்னொரு விஷயம், இந்த பொண்ணு அது மாதிரி அந்த பிள்ளைய அழைக்க போறது கொண்டு போறது இந்த மாதிரி விஷயத்துல எங்களை கழட்டி விட்டு போயிடுறது.
உண்டு.
அங்க இருக்கிற வீட்டுல இருக்கிற மாப்பிள்ள உடம்பு சரிடா படுத்திருக்கேன்டா, டேய் முடியலடா அப்படிம்பான். பார்த்தா பொண்ணோட சுத்தியா ஜாலியா சுத்திட்டு இருப்பான். அந்த மாதிரி விஷயத்துல சுத்தமா நம்ப கூடாது. இன்னொன்னு, இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான் தெரியுமா, அரை மணி நேரத்துல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்பதான் கிளம்புவான்.
2 மணி நேரம் அவன் பாட்டுக்கு அப்பதான் தூங்கிட்டு இருப்பான்.
10
நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளை ஏஞ்சிட்டியா அப்படின்னா தூங்கிட்டு இருப்பான். ஏஞ்சிட்டா மாப்பிள்ளை நீ வந்துரு அப்படிம்பா. போய் வீட்டுல பார்த்தோம்னா அவனை நம்ம எழுப்பி எழுப்புற மாதிரி இருக்கும். எழுப்பி குளிப்பாட்டி கொண்டு வந்து அதுக்கப்புறம் வாடா போவான்.
ஒரு ஃபங்க்ஷன் எங்கேயாவது போகணும் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அவனுக்கு அடிச்சு ஃபோன் அடிச்சு வந்து எந்திரி எந்திரி எந்திரின்னு சொல்ல வேண்டியிருக்கும். இதுல நமக்கு ஒருத்தர் சொல்லுவான், அதுக்கப்புறம் அவனுக்கு ஒருத்தர் சொல்ற மாதிரி இருக்கும். கடைசி வரைக்கும் லேட் ஆகி தான் போவோம் எப்பயுமா. அது மாதிரி இந்த தேட்டர் போறது, இங்க மாலுக்கு போறது, இந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே லேட் ஆயிடும். ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி விஷயத்துல எதுக்குமே நம்ப கூடாது. ஆமா,
அதுல மெயினான ஒருத்தன் எங்க கூட இருக்கிறவன் சபுர்ராஜ்னு, அவனை நம்பியே கூடாது. நான்
ஒரு விஷயத்துல நம்பலாம் அப்படின்னா ஒரு ஹெல்பிங். ஒரு இடத்துல ஒரு இன்சிடென்ட் ஆயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிட்டு அந்த மாதிரி இடத்துல வாடா பிரச்சனை ஆயிட்டு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஃப்ரெண்டு தான் முன்னாடி நிற்பான். அந்த இடத்துல நம்பிக்கை விட்டு கொடுக்க முடியாது. டக்குன்னு போன இருந்தாலும் வந்துருவான்.
அந்த விஷயத்துல கன்ஃபார்ம் ஃப்ரெண்டை நம்பலாம்.
அடித்தடி பிரச்சனைனாலும் உடனே வந்துருவான். அந்த இடத்துல ஃப்ரெண்டை நம்பலாம் தாராளமா. மற்ற எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ப தேவையில்ல. நம்ம கூட இருந்துட்டு குழி பறிக்கிற ஒரே நாய் அது நாய் தான்.
விஷயத்துல கோர்த்து விட்டு போயிடுவாங்க. சைஸாக இது என்ன சொல்றதுன்னா, நம்ம அப்படிதான் இப்போ சும்மா நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருந்தே கூப்பிட்டு கோர்த்து விட்டாங்க. இவெல்லாம் நம்பவே கூடாது. அந்த பச்சை சட்டையெல்லாம் ஏதாவது திடீர்னு சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பா. கடைசியா நம்ம அவன்கிட்ட சொல்லுவான், இன்னொருத்தர் சொல்லி விட்டுருவான். அந்த மாதிரி நிறையா பார்த்துருவாங்க. அப்புறம் என்ன சொல்றது, நம்ம கூடனா மச்சான் உன்னை பார்க்குறாங்க அதே மாதிரி மிகப்பெரிய பொய் அந்த உருட்டு. அந்த மாதிரி நம்ம கூட வாங்கி சொல்றது. அப்புறம்
எந்த விஷயத்துலனா கேர்ள்ஸ் விஷயத்துல நம்ப கூடாது.
சாப்பாடு
அவன்கிட்ட அவனே நல்லா சொல்றான்.
என்னடா
சொல்றா.
ஃப்ரெண்டை பத்தி ஏதாவது பிள்ளைங்க யோசிச்சீங்க? அந்த ரெண்டு தான் ப்ரோ.
ஃபுட் விஷயத்துல எல்லாரையும் பொதுவா சொல்லல, ஒரு சில பேர் அதுக்குன்னு இருக்காங்க, கூட இருப்பாங்க, திடீர்னு போயிடுவாங்க.
ஒரு சில பேர் வேற வேற அவ்வளவுதான்.
படிக்கிற விஷயத்துல முக்கியமா படிக்கிற விஷயத்துல நம்ம விட்டுட்டு படிச்சிருவாங்க, விட்டுட்டு படிச்சிருவாங்க.
சொல்றவன் தான்.
ட்ரஸ்ட் கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் வேற
గర్ల్స్ ని ఫ్రెండ్స్ ని అది ఏ విషయంలో నమ్మకూడదు. వినరు మందు చెప్పు. మందు
புரியல என்ன சொல்றாரு?
ஆல்கஹால்.
வேற
ఇంకోటి ఏ టైంలో నమ్మను?
చెప్పు.
అరే ఏ టైంలో నమ్మంటారా నేను?
నమ్మకే.
என்னது?
అదే இப்பதானே சொல்லிங்க எனக்கு నమ్మకూడదు.
யாரையும் நம்ம ஃப்ரெண்டு
எனக்கு నమ్మకూడదు.
And don't trust him in any of the time.
எந்த விஷயத்துல நம்ப கூடாது?
எல்லா விஷயத்துலாம் ப்ரோ. இவெல்லாம் பாருங்க, என் கூடயே இருக்கிறான், சிங்கிள்னு சொல்றான். இப்போ அவனோட ஆளுக்கு கம்மல் வாங்குறான், எல்லாம் வாங்குறான், ஹேண்ட்பேக் வாங்குறான். அவனை இவனை எந்த விஷயத்துல நம்பனே எனக்கு தெரியல. ரொம்ப மோசம் பண்றாங்க பசங்க.
நம்பவே கூடாது அவரை.
நம்பவே கூடாது.
உருட்டு தான் ப்ரோ.
இதோ இவங்க ரெண்டு பேரும் தான். இவன் அதுக்கு மேல காதல் பண்ண, இவன் அதுக்கு மேல ரெண்டு பேருமே.
இதான் ப்ரோ உண்மை. எதுலையுமே நம்ப முடியாது ப்ரோ. இங்க இருங்க, இதில் கூட நம்ப முடியாது ப்ரோ. இவங்க எப்படிதான்.
உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டை எந்த விஷயத்துல நம்ப கூடாது?
இவனை பொண்ணுங்க மெட்டர்ல நம்ப கூடாது. இவன் அப்படிப்பட்ட
எங்க போனாலும் கூட கூட்டு போக கூடாது அவனை.
கூட கூட்டு போக கூடாது. அதே மாதிரி
நம்ம கூட சைட் அடிக்கிற மாதிரி இருக்கும், நைஸா கொத்திட்டு போயிருவான்.
படிப்பு விஷயத்துல கரெக்டா இருப்பான் bro.
காரியமா இருப்பான். இருக்கிறது கொஞ்ச நாள் தான்.
டிபார்ட்மெண்ட் பாய்ன்னு சொல்லுவாங்க. பிபிஏ டிபார்ட்மெண்ட்டுக்கு இவன் தான் ஒரு இது அடையாளம்.
சென்சார்ல போயிரும்.
வேற வேற எந்த இதுல நம்ப முடியாது.
வேற சொல்லுங்க.
லவ் மேட்டர் மட்டும் தான் ப்ரோ நம்ப முடியாது. மிச்சம் எல்லாமே பசங்க உயிரை கொடுப்பாங்க கண்டிப்பா.
பணம் விஷயத்துல. வேற எக்ஸாம் காணிக்கிறதுல.
எக்ஸாம் படிச்சிட்டேன்னு சொல்லுவோம். ஆனால் ஒன்றுமே படிக்கலன்னு சொல்லுவோம். ஆனால் எல்லாம் படிச்சு அந்த
வேற படிப்பு விஷயத்துல.